அப்பாவை விட்டு தூரம் போற வரை தூரம் போற வரைக்கும் ஆஸ்தி அப்படியே தான் இருந்தது. ஆனா எப்போ தன் தகப்பனை விட்டு தூரம் போனானோ செலவு பண்ண தெரியல, ஆஸ்தியை அழித்து போட்டான், அழித்து போட்டான். இன்றைக்கு நம்முடைய சம்பளம், நம்முடைய கையின் வருமானம், நாம் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் ஏன் நிக்கல அப்படின்னா, பெருசா பாவம் செய்து பெரிய செலவு பண்ணணும் அவசியமே இல்லை. பாவத்திற்காக ஒரு ரூபா செலவு பண்ணாலும், கவனிங்க, பாவத்திற்காக ஒரு ரூபா செலவு பண்ணாலும் அந்த ஒரு ரூபாவின் நிமித்தம் முழு பொருளாதாரமும் பாதிக்கப்படும். ஏன்னா பாவம் அதுல கலக்கிறது. நம்முடைய வருமானம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பலன் தராரு, நல்லா உழைக்கிறோம், ஓடுறோம், நடக்கிறோம், சம்பாதிக்கிறோம், கஷ்டப்பட்டு வேலை செய்யறோம், ஹாஸ்பிட்டல்ல மணிக்கணக்கில் நிக்கிறோம். எல்லாத்துக்கும் யார் பலன் தர்றதுன்னு நினைக்கிறீங்க? கர்த்தர் பலன் தருகிறார். அப்ப கர்த்தர் பலனால் சம்பாதிக்கிற சம்பாத்தியம் என்ன ஆகுது? பாவத்துக்கு செலவு செய்யும் போது அதை துன்மார்க்கம் பாவம் முழுவதுமாய் அழித்து போடுகிறது. நம்ம வருமானம் எல்லாம் வீணாய் போகிறது. நாம கை ஒரு பக்கம் சம்பாதிக்கணும், ஒரு பக்கம் எங்க போகுதுன்னே தெரியல தெரியல. சில பேர்லாம் இந்த டிவிக்கு ரீசார்ஜ் பண்ணுவீங்கல்ல, நான் சொல்றது புரியலன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. புரியல இல்ல? புரியுது. அது கூட நிறுத்துங்க, அதுவும் பாவத்துக்கு செலவு பண்றதுதான். சாராயம் குடிக்கிறது, பீடி சிகரெட் பிடிக்கிறது, இது அது அதுக்கு இது எல்லாத்துக்கும் நாம செலவு பண்றதும் அப்படிலாம் நான் பண்றது இல்லையே அப்படின்னு நினைக்கலாம். வெறும் ஏஞ்சல் டிவி மட்டுமா பாக்குறோம், பார்த்தா சந்தோஷம் தான், ரீசார்ஜ் பண்ணிக்கங்க. சில நேரங்களில நாம் பாவத்திற்கு செலவிடும் போது கர்த்தர் அதுல துக்கப்படுகிறார். நம்முடைய வருமானத்தின் மேல் தேவ பிரசன்னம் இல்லாமல் போகிறது, அதை நாம் இழந்து போ.